ஜெயா கிளம்பிட்டியா? டைம் ஆயிருச்சியா?
இதோ கிளம்பிட்டேங்க.
சீக்கிரம் கிளம்பியா, டைம் ஆயிருச்சு.
ஆ ஓகேங்க, கிளம்பிட்டேங்க. பணம் மூணாயிரம் ரூபாய் எடுத்திருக்கேன், போதும்ல?
மூவாயிரம் ரூபாய் எப்படியா பத்தும்? நாலு வீடு பால் காய்ச்சி, மூணு கல்யாணம், ரெண்டு காது குத்து, ஒரு கெடா வெட்டு.
அந்தந்த நாளைக்குரியதெல்லாம் அப்பப்ப பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு எவ்வளோ வேணும் அது மட்டும் சொல்லுங்க.
இன்னைக்கு ஒரு நாள்ல தான் அவ்வளோ விசேஷம். ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்ததும் பிறந்துச்சு, உலகம் அழிய போகுதுன்றது நியூஸ்ல சொன்னாங்களா? ஒரே நாள் இவ்வளோ விசேஷத்தை வச்சு தள்ளுறாங்க.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. ஆடி போனா ஆவணி, மொய்ய வச்சே சாவுனி.
பாட்டு வரண்டி உனக்கு வரும். சம்பளம் இருபதாயிரம், மொய் இருபத்தேழாயிரம்.
சரி ஓகே விடுங்க, பாத்துக்கலாம். கிளம்பலாமா?
A few moments later.
ஓ பாடி. எதுக்கு ஒரே நாள்ல இவ்வளவு விசேஷத்தை வைக்கணும்னு தெரியல.
சரி விடுங்க, அதான் முடிச்சுட்டு வந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன?
எனக்கு அது கூட வருத்தம் இல்லையா? ஒரே நாள்ல வச்சு ஒரு வீட்டுல கூட நிம்மதியா சோறு திங்க முடியல, அதுதான் ஃபீலிங்கா இருக்கு எனக்கு.
ஐயோ ஆ ஏன்
எல்லா வீட்லயும் ஒரே தான் சோறு போட்டா எப்படி சாப்பிடுறது?
அப்புறம் என்ன பண்றது?
தனித்தனியா விசேஷம் வச்சா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சோறு திங்கலாம்ல.
சரி விடுங்க, எனக்கும் அதே ஃபீலிங் தான்.